Tamil பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் வணக்கம். Welcome to Arul Tech INFO. Aadhaar சேவை மையம், புதியதாக ஆதார் சேவை மையம் தொடங்குவதற்கு ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பு. ஆதார் கார்டு, அதாவது ஆதார் கார்டு அப்படின்றது நம்மளுடைய லைஃப்பில் தவிர்க்க முடியாத ஒரு ஐடென்டிட்டியாக மாறிடுச்சு. அந்த ஆதார் கார்டில் ஏதாவது கரெக்ஷன்ஸ் பண்ணணும், ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணணும், இல்லை name correction, date of birth correction, address change, biometric authentication, இந்த மாதிரி எதை பண்ணனாலும் நம்ம ஆதார் சேவை மையத்துக்கு தான் போகணும். இப்போ அந்த ஆதார் சேவை மையத்தை தொடங்குவதற்கான ஒரு மிகச்சிறந்த அரிய வாய்ப்பு. ஆமாங்க, Aadhaar centre UCL registration, new Aadhaar centre ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான online application வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் புதுசாக ஆதார் சேவை மையம் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாமே இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி ஆதார் சேவை மையம் தொடங்குவதற்கு ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதை ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான தகுதிகள் என்ன, என்ன எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா, என்ன சர்டிஃபிகேட்ஸ் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் புதுசாக ஆதார் சேவை மையம் ஆன்லைனில் தொடங்குறதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்ற தகவலை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Aadhaar centre, new Aadhaar centre UCL registration. So இதற்கான eligibility criteria, UCL eligibility criteria அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, to apply for UCL services through CSC, அதாவது CSC மூலமாக நீங்கள் ஆதார் சேவை மையம் தொடங்குவதற்கு இந்த எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. VLE should be eligible on following criteria. So நீங்கள் ஒரு CSC VLE இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த புதிய ஆதார் சேவை மையம் தொடங்குவதற்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். ஸோ அதற்கான எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ் அப்படின்னா, should be a CSC VLE for more than 12 months. Minimum ஒரு வருஷமாவது நீங்கள் CSC VLE இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நீங்கள் CSC digital Seva போர்ட்டலில் ஆக்டிவாக இருக்கணும், முக்கியமான சர்வீசஸை நீங்கள் செஞ்சுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, should be a BC for more than 6 months. குறைந்தபட்சம் 6 மாதமாவது நீங்கள் ஒரு பிசி பேங்கிங் கரஸ்பாண்டாக இருக்கணும். அது பப்ளிக் செக்டர் பேங்காக இருக்கலாம், இல்லை பிரைவேட் செக்டர் பேங்காக இருக்கலாம். ஏதோ ஒரு பேங்க்கில் நீங்கள் மினிமம் 6 மந்த்ஸ் வந்து பிசியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. If PSU PC, அதாவது பப்ளிக் செக்டர் யூனிட் பிசியாக இருந்தீங்க அப்படின்னா, for example Bank of Baroda, SBI, Bank of India, IDBI Bank, Indian Bank, இந்த மாதிரி பேங்க்கில் நீங்கள் பிசியாக இருந்தீங்க அப்படின்னா transaction not less than 250 average in last 3 months. அதாவது லாஸ்ட் 3 மந்த்ஸில் மினிமம் 250 டிரான்சாக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை அப்படின்னா ஒரு 3500 ரூபா வந்து நீங்கள் கமிஷன் மாதிரி ஏர்ன் பண்ணியிருக்கணும், 20 டேஸ் மேண்டேட்டரி லாகின் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே ப்ரைவேட் பேங்க் பிசியாக இருந்தீங்க அப்படின்னா, ஆக்சிஸ் பேங்க், HDFC பேங்க்காக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆக்டிவாக இருக்கணும். மினிமம் 30 டிரான்சாக்ஷன்ஸ் வந்து ஒரு மாதத்துக்கு பண்ணியிருந்தாலே போதும். இல்லை ஓகேவா, லாஸ்ட் 3 மந்த்ஸில் 30 டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணியிருந்தாலே, ஆவரேஜாக 30 டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணியிருந்தீங்கனாலே போதும். இல்லை அப்படின்னா மினிமம் ஒரு 5 லட்ச ரூபா வந்து பேங்க் லோனுக்கு வந்து லீடு ஏதாவது பண்ணி கொடுத்துருந்தீங்கனாலும் ஓகே. ஸோ இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் எலிஜிபிலிட்டியாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் புதுசாக ஆதார் சேவை மையம் தொடங்குவதற்கு வந்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மையுமே கொடுத்துட்டாங்க. ஸோ இதுதான் வந்து UCL registration form, சரிங்களா? ஸோ இந்த ஃபார்மில் உங்களுடைய நேமை வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. உங்களுடைய CSC ID, 12 digit CSC ID இருக்கும். அந்த CSC ஐடியை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த மாவட்டம் அப்படின்றத வந்து இந்த இடத்துல ஃபில் பண்ணிடுங்க. அடுத்தது உங்களுடைய மெயில் ஐடி, கரெக்டான mail ID and mobile number இதெல்லாம் கொடுத்துட்டு, ஸோ இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா, whether PSU or private bank BC or no BC. நீங்கள் பப்ளிக் செக்டர் பேங்க்கில் பிசியாக இருக்கீங்களா, இல்லை ப்ரைவேட் பேங்க்கில் பிசியாக இருக்கீங்களா, இல்லை பிசிஏ இல்லையா, வெறும் CSC VLEயா மட்டும் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து எது உங்களுக்கு அப்ளிகபிளோ அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் பப்ளிக் செக்டர் பிசிஏ இருந்தீங்க அப்படின்னா பர் மந்த் 250 ஆவரேஜாக 250 டிரான்சாக்ஷன்ஸ் வந்து லாஸ்ட் 3 மந்த்ஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு எது அப்ளிகபிளோ அதை வந்து டிக் பண்ணிக்கங்க. இல்லை 250க்கு கம்மியாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது அக்ரி லோன்ஸ் ஏதாவது வந்து நீங்கள் SBI PCA இருந்தீங்க அப்படின்னா அக்ரி லோன்ஸ் ஏதாவது வந்து லீடு கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருந்துச்சுன்னா எஸ் கொடுத்துக்கோங்க. ஆக்டிவ் இன் ஆல் ஸ்கீம்ஸ், அதாவது கவர்மெண்ட் ஸ்கீம்ஸில் பார்த்தீங்கன்னா PMJDY, PM SBY, PMJJBY, APY, Atal pension Yojana, அந்த மாதிரி ஸ்கீம்ஸில் ஏதாவது நீங்கள் ஆக்டிவாக இருந்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் டிக் பண்ணிக்கலாம். ஸோ கமிஷன் 5000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் கமிஷன் வாங்குறீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம். லோன்ஸ் ஏதாவது Bank of India, Bank of பரோடாவில் வந்து லோன்ஸ் ஏதாவது டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு வந்து லீட் ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்கீங்களா அப்படின்ற மாதிரி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எது அப்ளிகபிளோ அந்த இடத்துல சூஸ் பண்ணிக்கலாம். அதுவே ப்ரைவேட் பேங்காக இருந்தீங்க அப்படின்னா மாதத்துக்கு 50 டிரான்சாக்ஷன்ஸ் வந்து நீங்கள் ஆவரேஜாக ஒரு 3 மாதத்துக்கு பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே அப்படின்னா இதை கொடுத்துக்குவாங்க. இல்லை அப்படின்னா கம்மியான டிரான்சாக்ஷன்ஸ் 50 டிரான்சாக்ஷன்ஸ் கீழே கொடுத்துருக்கீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம். லோன்ஸ் ஏதாவது நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எது அப்ளிகபிளோ இருந்ததை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து டிஜிட்டல் சேவா போர்ட்டலில் வந்து நீங்கள் எவ்வளோ டிரான்சாக்ஷன்ஸ் வந்து பண்ணியிருக்கீங்க மாதத்துக்கு, ஒரு 200 டிரான்சாக்ஷன்ஸ் மேலே பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஆப்ஷனை கொடுத்துக்கலாம். இல்லை ஒரு 100க்குள்ளே பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த டிரான்சாக்ஷன்ஸை கொடுத்துக்கலாம். ஸோ எது உங்களுக்கு அப்ளிகபிளோ அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய CSC Aadhaar சேவை மையம் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு சப்மிட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் ஃபர்தராக உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணி இந்த எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ்லாம் நீங்கள் மீட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆதார் சேவை UCL registration வந்து CSC தரப்புலேருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இனிஷியேட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த ஆதார் சேவை மையம் CSC Aadhaar centre UCL ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.